அதாவது நீங்கள் வந்து ஒரு multi talent sir. Drama, cinema, ஒரு எழுத்தாளர், டைரக்ஷன், ஆக்டர்னு எப்போவுமே ஒரு 20 வயசை போல் வேகத்தை பார்க்க முடியுது. உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
டைம் மேனேஜ்மெண்ட்னா ஆஸ் ஃபார் ஆஸ் பாசிபிள் நான் அந்த டைம் கீப்பப் பண்ணுறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் சார் எடுப்பேன். அதுக்கு முக்கியமான காரணம் ஒரு நாடகக்காரன்ற முறையில். ஏன்னா நாடகத்தை நாங்கள் 6:45 மணிக்கு ஆரம்பிக்கணும்னா எந்த ராஜா எந்த பட்டணம் போனாலும் சரி, யார் வந்தாலும் வரலைனாலும் சரி, ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால் இந்த டயத்தை கீப்பப் பண்ணுறதுங்கிறது எனக்கு வந்து ஆதியிலேருந்தே எங்களோட கூட பிறந்த ஒன்றுன்னு சொல்லலாம். அதை தவிர நான் 36 வருஷம் வேலை பார்த்தது ஜென்சன் அண்ட் நிக்கல்சன் ஒரு இங்கிலீஷ்காரன் கம்பெனி. இங்கிலீஷ்காரங்க எப்படி டயத்தை மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அதுவும் வந்து added advantage for me to keep my timing. சொல்லப்போனால் இது மாதிரி டயத்தை மெயின்டைன் பண்ணுறதுல பல விதமான சிக்கல்களே நான் அனுபவிச்சிருக்கேன். டப்பிங்க்கு கரெக்டாக 10 மணிக்கு வரேன்னு சொன்னால் நான் 9:57க்கெல்லாம் போயிடுவேன். அந்த என்ஜினியர் 10:15க்கு தான் வருவார். வரும்போது என்னை பார்த்த உடனே அவர் முகம் ஒரு மாதிரி ஆகும். மனசுக்குள்ளே திட்டிப்பார், இவனுக்கெல்லாம் வேறு வேலை கிடையாது, சொன்ன டயத்துக்கு வந்து சேர்றது, நம்ம பிராணனை வாங்குறதுக்கு, இப்படியே மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க. என் காது பட சொல்ல மாட்டாங்க. பட் இருந்தாலும் முகத்தை பார்த்தா நமக்கு தெரியுமே என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்ட்டு. அதனால் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது it is very important. யாருக்குமே இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறேன். இப்போ நீங்களே வந்து இந்த யூடியூப் இத்தனை மணிக்கு வருதுன்னு சொல்லி அந்த டயத்துக்கு ஆடியன்ஸ் எல்லாம் அதை திறந்து வச்சுட்டு உட்காரும்போது வரலைன்னா ஆடியன்ஸுக்கு எவ்வளோ ஏமாற்றமாக இருக்கும், அதே சமயம் எவ்வளோ கோபம் வரும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் எந்த லைன்லேயும் இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு ரொம்ப அவசியங்கிறது என்னுடைய ஃபீலிங்.